இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மனோஜை எல்லாரும் வந்து ரவுண்டு கட்டி அடிக்க அண்ணாமலை அவர்களை வந்து விலக்கி விட்டு மனோஜைக்கும் ரோஹிணியையும் வந்து அமர வைத்து அவரிடம் வந்து சந்தோஷ் சார் உன்னிடம் வந்து போன் கதைக்கும் போது என்ன சொன்னார் என்று பொறுமையாக கேட்கிறார். இதன் போது வந்து சந்தோஷ் சார் ஒரு ஆளுக்கு வந்து 25,000 கொடுக்க சொன்னதாக சொல்கிறார் மனோஜ். அப்படி என்றால் ஏன் அதை வந்து சொல்லவில்லை என்று கேட்க மீண்டும் வந்து ஷூட்டிங் முடிந்த பிறகு தருவோம் என்று இருந்தேன் என மனோஜ் வந்து சொல்ல அண்ணாமலைக்கு கோபத்தில் மனோஜுக்கு அடிக்க சொல்கிறார்கள். ரோஹிணியிடம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா என்று மீனா கேட்க அவரும் வந்து உடனே வந்து அந்த பதிலை தான் சொல்கிறார். இதனால் வந்து உடனே காசு அனுப்புமாறு வீட்டார்கள் வந்து சொல்ல ரோஹிணி வேறு வழி இல்லாமல் மனோஜின் போனை வந்து எடுத்து எல்லாருக்குமே வந்து காசு அனுப்பி விடுகிறார். ஆனால் அம்மாவிற்கு 15,000 கொடுக்குமாறு வந்து சொல்கிறார் மனோஜ். ஏனென்று அண்ணாமலை கேட்க ஏற்கனவே அம்மாவுக்கு வந்து 10,000 கொடுத்து விட்டதாக அதையும் வந்து போட்டு கொடுத்துட்டார். இதை ஏன் என்னிடம் வந்து சொல்லவில்லை என்று விஜயாவிடம் வந்து அண்ணாமலை கேட்க அவரும் வந்து மனோஜை போலவே வந்து ஷூட்டிங் முடிந்த பிறகு சொல்லுவோம் என்று இருந்தேன் என்று சொல்ல நீ சொல்லவே வேணாம் என திட்டி சொல்கிறார். அதன் பிறகு வந்து முத்துவுக்கு மீனா வந்து காருக்கான டியூ கட்டி விடுகிறார். அண்ணாமலையும் முத்துவின் காருக்காக வந்து டியூ கட்ட வர அங்கு வந்து நாங்கள் கட்டி விட்டதாக வந்து சொல்றார்கள் முத்து மீனா. ஆனாலும் அடுத்த மாதம் நான் தான் கட்டுவேன் என்று அண்ணாமலை வந்து சொல்கிறார். அதன் பிறகு விஜயாவின் வந்து டான்ஸ் கிளாஸுக்கு மீனா வருகிறார். பார்வதியின் மீனாவிடம் வந்து பூ கொண்டு வர சொல்கிறார். ஸோ அதை வந்து பூஜை அறையில் வந்து வைத்து விடுமாறு சொல்ல மேலும் வந்து அந்த நேரத்தில் மழை வருவது போல வந்து இருக்க மீனா வந்து மொட்டை மாடிக்கு போய் துணிகளை வந்து எடுத்து வைக்குமாறு வந்து சொல்கிறார். அதே சமயம் ரதியின் அம்மா வந்து விஜயாவுக்காக புடவைகளை வந்து கொண்டு வந்து காட்டி கொண்டுள்ளார். அவர் 3 புடவைகளை வந்து எடுக்க 45,000 என்று சொல்கிறார்கள். இதனால் வந்து விஜயா அந்த காசை வந்து எடுத்து வருமாறு வந்து சொல்ல பார்வதி அங்கு வந்து சென்று பார்த்ததும் காசை வந்து காணவில்லை. இதனால் வந்து விஜயாவை கூப்பிட்டு இந்த விஷயத்தை வந்து சொல்ல அவர் வந்து அதிர்ச்சி அடைந்துள்ளார். இதோடு இன்றைய எபிசோட் வந்து முடிந்தது. அடுத்த எபிசோட்ல வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.